ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்படிடா இந்த சீன் வந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ அதுக்கான வழி தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதான். எஸ், மிகப்பெரிய பெயினில் விக்கா ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஏன்னா காவேரியை கன்னத்தில் அரைஞ்சது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது ஃபேமிலிக்கு தெரியும் போது சும்மாவே சொல்கிறேன், இப்போ நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு நிகழ்வு இருக்குது, நம்மளை யாராச்சும் அடிச்சிட்டாங்கன்னா நம்ம அம்மா வீட்டுக்கு தெரியும் போது எவ்வளோ கோவம் வரும், கரெக்டு தானே? ரைட்டா? ஸோ இந்த இடத்துல என்னதான் நம்ம மாப்பிள்ளை மேலே தவறே இல்லைனாலும் வருத்தமாச்சு அட்லீஸ்ட் வரும். ஸோ இந்த இடத்துல அந்த 1 இயர் Contract ரிலேட்டடாக எனக்கு ராகினிக்கெல்லாம் இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா அவங்க கேம் பண்ணுவாங்களே. ஸோ இது ஏற்கனவே ஒரு டேமேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏற்படுத்தியிருக்கு. இங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படிங்கிறது புரியுது. எதுக்கியா இந்த சீனை வச்சிங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இதுக்காக தான் அப்படிங்கிறது நமக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். விஜய் இதுக்கான ஒரு பெரிய வருத்தத்தை யார்கிட்ட தெரிவித்தாலும் வெண்ணிலா பண்ணது அவங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட்டோட மூடில் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் தெரியாது அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் ஏன் விஜய் அப்படிங்கிற அந்த ஒரு ஹாஃப் என்ன சொல்கிறது, பாதி ஸ்டேஜ் தான் கடந்து வந்திருக்காங்க அவங்களுடைய மனநிலையில் அப்படிங்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் இந்த சீன் வந்து ரசிகர்களுக்கான ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு ட்ராக் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இதிலிருந்து தான் அவங்க காவேரியோட ஃபேமிலி வந்து காவேரிக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டும், ஓஹோ இப்படி 1 இயர் Contract, இப்போது ஒரு ஃபேமிலிக்கு தெரியுது அவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணி நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது. அதில் 1 இயர் கான்ட்ராக்டு இந்த பையன் வந்து இப்படி தான் ஒரு வருஷத்துக்கு தான் வச்சுருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும் போது அவங்க மேலே என்ன சொன்னாலும் அந்த பிடிப்பு போயிடும். கரெக்டாக ரியல் லைஃப்பில் இப்படி ஒரு விஷயம் காவேரி ஃபேமிலிக்கு தெரியும் போது இப்படி அடித்தது இது மாதிரிலாம் தெரியும் போது நீ ஒன்றும் அங்கே பொழைக்க வேண்டாவா அப்படிங்கிற வார்த்தையும் ஒரு சிலர் வீட்டிலேருந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. பட் இன்னுமே கூடுதலான விஷயம் சம்பவங்களாக இருக்கும். அதான் பெரிய சம்பவம் தான் நம்ம பசங்க சொல்லியிருக்காருல, அதையும் பார்த்துடலாமே ஒரு கை அப்படிங்கிறது தான். விகா ஃபேன்ஸை நினச்சா அந்த பொங்கலுக்கு அப்புறம் ஐயோ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எனிவேஸ் கமெண்ட் செக்ஷனில் நீங்களே சொல்லுங்கள். ஸ்டேடியம்.